Hi friends, welcome to my channel. 5 நிமிஷத்தில் இட்லியை ஊற்றி வச்சுட்டு இட்லி வேகிறதுக்குள்ளே இந்த டிஷ்ஷை வந்து நீங்கள் ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வழக்கமாக நிறைய சட்னி வெரைட்டி, சாம்பார், கொஸ்து, குருமான்னு நம்ம இட்லிக்கு நிறைய செஞ்சு சாப்பிட்ருப்போம். நிறைய டைம் எடுக்கும், நிறைய இன்க்ரீடியன்ஸும் தேவைப்படும். இது கம்மி இன்க்ரீடியன்ஸில் 5 நிமிஷத்தில் நீங்கள் இட்லி பானையில் இட்லியை ஊற்றி வச்சுட்டு இதை ரெடி பண்ணிங்கன்னா அந்த இட்லி வேகிறதுக்குள்ளே உங்களுக்கு இந்த டிஷ்ஷு ரெடி ஆகிடும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப சிம்பிள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கரில் ஒரு 6-7 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. அதுக்கு காரத்துக்கு பச்சை மிளகாய், உங்களுக்கு ஏற்ப பச்சை மிளகாய், ஒரு பொடியாக நறுக்குன கத்திரிக்காய். இந்த அளவுகளை வந்து நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா செய்கிறீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இதை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு 5-6 விசில் விட்டு நல்லா சாஃப்டாக மசிச்சிக்கிற அளவுக்கு வேகிற அளவுக்கு இதை நல்லா குழைய வேக விட்டு எடுத்துருங்க. வெந்ததுக்கு அப்புறம் இதை நீங்கள் ஒரு மேஷர் வச்சு கூட நல்லா மசிக்க முடியும்னா நீங்கள் மசிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் விட்டு ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா போதும், நல்லா சாஃப்டாகிடும். இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு பிஞ்சு ஜீரகம் சேர்த்து பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயமோ சின்ன வெங்காயமோ உங்கள் விருப்பத்துக்கேற்ப ஒரு கைப்பிடி அளவு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போது அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற விழுதை சேர்த்து அதில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி கலந்து அந்த மிக்சி கழுவி அந்த தண்ணியும் அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், இது கொதித்து வரணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் இதை கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒரு சாம்பார் லெவலுக்கு இது வந்துடும். நல்லா பச்சை ஸ்மெல் போக எல்லாம் கொதித்து இது வந்துருச்சுனாக்கா ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் கொத்தமல்லி இலைகளை அதில் சேர்த்துக்குங்க. இது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கம்மி இன்க்ரீடியன்ஸில் ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. பருப்பு வேக வச்சு நீங்கள் சாம்பார்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு இட்லியோ 2 இட்லியோ குழந்தைங்களுக்கு வச்சு நல்லா தாராளமாக நீங்கள் இந்த கிரேவியை மேலே ஊற்றி கொடுத்து விட்டிங்கன்னா மதியம் நல்லா இட்லியில் அப்சர்வ் ஆகி சாப்பிட்றதுக்கும் இன்னும் டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். இந்த டிஷ்ஷை வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வழக்கமாக செய்கிறது செஞ்சு போர் அடிக்கிறத விட நம்மளும் கொஞ்சம் மாற்றி செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கும் உங்களுக்கு கிடைக்கும். நான் செஞ்சு பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் உங்களோட இந்த டிஷ்ஷை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிளாகவும் கம்மி இன்க்ரீடியன்ஸும் வச்சும் நம்ம ரொம்ப நேரம் கிச்சனில் நிற்க தேவையில்ல. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள்.